கோவை மாவட்டத்தில் அரசு வழிகாட்டிய அனைத்து நடைமுறையுடன் கூடிய பேருந்து சேவைகள் மீண்டும் தொடங்கியது. பொதுமக்கள் ஒரு சிலர் பயணித்து வருகின்றனர். கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த பிறப்பிக்கப்பட்டுள்ள ஊரடங்கு உத்தரவு காரணமாக கடந்த மார்ச் 25ஆம் தேதி முதல் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்க முழுவதுமாக தமிழகம் முழுவதும் நிறுத்தப்பட்டது. அதன்பின் ஊரடங்கு தளர்வுகள் படிப்படியாக தளர்வு செய்யப்பட்டு பின்னர் அறிவிக்கப்பட்டது. இதில் கோவை மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் தமிழக அளவில் 8 மண்டலங்கள் பிரிக்கப்பட்டு மண்டலங்களிடையே பொது போக்குவரத்து ஜூன் மாதம் முதல் துவங்கியது. கோவை கோட்டத்தில் உள்ள கோவை, திருப்பூர், நீலகிரி, ஈரோடு ஆகிய மாவட்டங்களில் இருந்து 50% அரசு பேருந்துகள் ஜூன் மாதம் இயங்கியது. அதன் பின்னர் மீண்டும் ஜூலை மாதத்தில் கொரோனா வைரஸ் பரவலை கட்டுப்படுத்த பொது போக்குவரத்து மீண்டும் நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் இன்று முதல் அரசு வழிகாட்டிய அனைத்து விதிமுறைகளுடன் கூடிய பொது போக்குவரத்து பேருந்துகளிடையே தொடங்கியது. இதன்படி கோவையில் 50% பேருந்துகள் இயக்க தொடங்கியுள்ளன. தேவைக்கேற்ப பேருந்துகளை கூடுதலாக இயக்கவும் கோவை அரசு போக்குவரத்து கழகம் திட்டமிட்டுள்ளதாக அரசு தரப்பும் மற்றும் நிர்வாகம் தரப்பும் தெரிவித்துள்ளது. karurboomi செய்திகளுக்காக ஆனந்தகுமார்.